உலக அளவில் அறிவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்தில் இந்தியா மூன்றாவது இடத்தில் உள்ளதாகவும், இந்தியாவின் உள்நாட்டு மொத்த உற்பத்தியில் அறிவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு சதவீதம் பங்கு வகிப்பதாக விஞ்ஞானியும் ஓய்வு பெற்ற மத்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைமை கண்காணிப்பாளரான selvamurthy தெரிவித்துள்ளார். சென்னை போரூரில் உள்ள ராமச்சந்திரா உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முப்பத்தி ஏழாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் எழுநூற்றி எண்பது மாணவர்களுக்கு முனைவர் மற்றும் பட்ட மேற்படிப்புக்கான துறைகளில் பட்டமளிக்கப்பட்டன. இதில் அதிக மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவியருக்கு முப்பத்தி எட்டு தங்க பதக்கங்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக விஞ்ஞானியும் மத்திய பாதுகாப்புத்துறை ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஓய்வு பெற்ற தலைமை கண்காணிப்பாளரான selvamurthy பங்கேற்றார். அவருடன் ராமச்சந்திரா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் வெங்கடாசலம், இணைவேந்தர் செங்குட்டுவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய selvamurthy, இந்தியா எதிர்காலத்தில் சூப்பர் பவர் கொண்ட நாடாக மாறப்போகிறது. இந்தியாவின் மக்கள் தொகையான நூற்றி நாற்பது கோடி பேரில் அறுபது சதவீதம் இளைஞர்கள்தான். அவர்கள்தான் இந்த மாற்றத்தை கொண்டு வரப்போகிறார்கள். உலக அளவில் அறிவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்தில் மூன்றாவது இடத்தில் இந்தியா உள்ளது. இவையெல்லாம் நல்ல அறிகுறிகள். நம் நாட்டின் இளைஞர்கள் எதிர்கால தலைவர்கள் மட்டுமல்ல, அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு உலகளாவிய மனித வளத்தில் முக்கிய பங்காற்றப் போகிறவர்கள். திறன்பட்ட பணியாளர்களுக்கும் புதியனவற்றை உருவாக்கும் ஆர்வம் கொண்டவர்களுக்கும் உலகளவில் அதிகமான தேவை உள்ளது. இந்த வெற்றிடத்தை இந்தியாவால் நிறைவு செய்ய முடியும். இந்தியாவின் மொத்த உள்நாட்டு வளர்ச்சி சதவீதத்தில் தகவல் தொழில்நுட்பம் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு சதவீதம் பங்கு வகிப்பதாக அவர் தெரிவித்தார்.
Because today, if you look at the world, look at India, India is growing as a fast-growing economy. And if you look at our G D P, just crossed four trillion dollars G D P size. And then we are going to add every year one or two trillion dollars to the our G D P. And then at the growth rate of seven, eight, nine percent, we are going to grow in G D P growth rate. So with that prediction, you are going to live in a powerful India, which is economically powerful. If you look at Sensex, if you look at the F D P, the foreign direct investment F D I is flowing in, and also the most of the M N Cs coming to India, all these are good indicators that India is becoming a strong economic power. And India is also a strong military power today with one point four million, the strong armed forces, Army, Navy, Air Force. And this is a great military force with indigenization.